ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தினுடைய துணை முதல்வராக udhayanithi stalin அவர்களை வந்து நியமிச்சிருக்காங்க. துணை முதல்வர் பதவி அவருக்கு வந்து கிடைச்ச பிறகு அவருக்கு வரப்போகிற அதிகாரங்கள் பற்றி தான் இப்போ நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். மொத்தமாக வந்து 28 மாநிலங்கள் மற்றும் 8 யூனியன் பிரதேசங்கள் இந்தியாவில் வந்து இருக்குது. அதில் எல்லா மாநிலத்திலையுமே வந்து துணை முதல்வர் பதவி வந்து கிடையாது. 14 மாநிலத்தில் மட்டும்தான் துணை முதல்வர் பதவி வந்து இருக்குது. அதை பற்றின ஒரு 7 அதிகாரங்கள் வந்து இப்போ வந்து udhayanithi stalin அவர்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. அதில் முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த துணை முதல்வர் பதவி அப்படிங்கிறது அரசியலமைப்பு ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு பதவி வந்து கிடையாது. இது வந்து ஒரு நியமன பொறுப்பு தான். முதல்வர் வந்து ரொம்ப முடியாமல் இருக்கார், எல்லா வேலைகளையும் வந்து அவரால் வந்து பார்க்க முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் துணை முதல்வர் வந்து முதல்வரோட வேலையை வந்து பார்த்துக்குவார். அந்த வகையில் தான் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்தப்பவே ஸ்டாலினுக்கு வந்து அதிகமான துறைகள் கொடுத்து அதிக முக்கியத்துவம் கொடுத்தாரு. இப்போ ஸ்டாலினும் அதே வேலையில் பார்த்தீங்கன்னா udhayanithi stalin அவர்களை வந்து துணை முதல்வராக வந்து நியமிச்சிருக்காரு. இப்போ வந்து இது வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அரசாங்க ரீதியாக வந்து ரெண்டாவது பெரிய பதவியாக வந்து பார்க்கப்படுது. ரெண்டாவது விஷயம், மாநில அமைச்சர்கள் குழுவினுடைய சீனியாரிட்டி அடிப்படையிலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மிக உயர்ந்த பதவி வந்து துணை முதல்வர் பதவி தான். முதல்வருக்கு அடுத்து இனிமேல் வந்து udhayanithi stalin தான். மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, துணை முதலமைச்சர் வந்து பொதுவாகவே வந்து உள்துறை அமைச்சர் போன்ற கேபினட் இலாக்காவை தான் வந்து வச்சிருப்பாங்க. ஆனால் வந்து முதல்வர் ஸ்டாலின் வந்து தமிழ்நாட்டினுடைய உள்துறையை வந்து இப்போ அவருடைய கையில் வந்து வச்சிருக்கார். அதனால அவர் இல்லாத சமயத்தில் அவர் வந்து வெளிநாடு போகிறார் அப்படிங்கிற பட்சத்தில் udhayanithi stalin தான் வந்து அவருடைய துறையை வந்து கவனிப்பார். நாலாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு முதல்வர் வந்து இல்லாத சமயத்தில் அவருடைய முடிவுகளை எடுக்கக்கூடிய பவர் வந்து துணை முதல்வருக்கு வந்து உண்டு. அமைச்சரவை கூட்டங்களை வந்து நடத்த முடியும். அதே மாதிரி முதல்வர் இருக்கும்போதே முதல்வரின் உத்தரவின் பேரில் பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் வந்து கூட்டங்களை வந்து நடத்த முடியும். அந்த ஒரு அதிகாரமும் வந்து udhayanithi stalinுக்கு வந்து கிடைச்சிருக்கு. அஞ்சாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஆலோசனைகளை வந்து மேற்கொள்ள முடியும். முதல்வர் வந்து இருக்கும்போதே அவருடைய அனுமதி வாங்கி உள்துறை தொடர்பான முடிவுகளை வந்து துணை முதல்வர் வந்து எடுக்க முடியும். ஆறாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த துணை முதல்வர் பதவி அப்படிங்கிறது அரசியலமைப்பு ரீதியான ஒரு பதவி வந்து கிடையாது. அதனால வந்து துணை முதல்வர் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை வந்து உதயநிதி வந்து பெறுகிற போது அதற்கான அறிவிப்பு மட்டும் வந்தாலே வந்து போதும். அரசு ஜஸ்ட்டு வந்து அனௌன்ஸ் பண்ணாலே வந்து போதும். அந்த மாதிரி தான் இந்த முறையும் வந்து அறிவிச்சாங்க. ஆனாலுமே கூட பார்த்தீங்கன்னா udhayanithi stalin வந்து இனிமேல் வந்து எல்லா அமைச்சர்களுக்கும் வந்து உத்தரவு வந்து பிறப்பிக்க முடியும். ஏழாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, udhayanithi stalin பிறப்பிக்கக்கூடிய உத்தரவுகளை வந்து முதல்வர் வந்து மாற்ற முடியும். அவர்கிட்ட அந்த அதிகாரம் இருக்கும் பட்சத்தில் கூட. ஆனால் வந்து ஸ்டாலின் வந்து அந்த மாதிரி பண்ணுவதற்கான வாய்ப்பு வந்து குறைவு தான். அதனால் வந்து துணை முதல்வரான udhayanithi stalin சொல்லக்கூடிய உத்தரவுகளை இனிமேல் வந்து அமைச்சர்கள் எல்லாருமே வந்து கேட்டாகணும். ஸோ இந்த மாதிரி அதிகாரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து இப்போ வந்து புதுசாக வந்திருக்கு. அதே மாதிரி வந்து udhayanithi stalin அவர்களுக்கு வந்து துணை முதல்வர் பதவி கொடுப்பதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்டாலினுக்கும் வந்து அதில் பெருசாக வந்து விருப்பம் இல்லை. அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலினுக்கும் வந்து பெருசாக அதில் வந்து விருப்பம் இல்லை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா வந்து ஆல்ரெடியே வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் பதவி வந்து udhayanithi stalin கிட்ட வந்து கொடுத்தப்ப எக்கச்சக்கமான ஃபோன் காலு, அதிகாரிகளோட மீட்டிங், அந்த மாதிரி வந்து முழு நேரமும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பிஸி ஷெடியூல்லே வந்து இருக்க வேண்டிய ஒரு சூழல் வந்து இருந்துச்சு. அதனால் பெருசாக துணை முதல்வர் பதவிக்கு வந்து அவர் வந்து விருப்பப்படலை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனாலுமே கூட வந்து ஆட்சி நிர்வாகம் மற்றும் எதிர்கால அரசியலை வந்து கருத்தில் வச்சுக்கிட்டு udhayanithi stalin கிட்ட வந்து துணை முதல்வர் பதவியை வந்து ஸ்டாலின் வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. udhayanithi stalin உக்கு வந்து துணை முதல்வர் பதவி கொடுத்ததை வந்து அதிமுக, பாஜக போன்ற எதிர்கட்சிகள் வந்து வாரிசு அரசியல் அப்படின்னு விமர்சனம் பண்ணாலுமே கூட ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக வந்து உதயநிதி ஸ்டாலினை எப்படியாச்சும் வந்து முதல்வராக அமர வைக்கணும் அப்படிங்கிறதுல ஸ்டாலினும் உறுதியாக இருக்காரு, திமுகவும் வந்து உறுதியாக இருக்காங்க. நன்றி.